கீதா வேற கூப்பிட்டா. மாடியில் ஒரு லைட் எரியல, எப்போ பார்த்து தருவ செல்வானி? போய் பார்த்தாலும் இவ ஆட்டத்துக்கு வந்துடுவா. என்ன பண்ணலாம்? உமா வேற என்ன எழும்பாம இருக்கா. அந்த லைட் ஒன்று போய் மாட்டி விட்டுட்டு வந்துடலாமோ? வாங்கம்மா.
ராத்திரி வர லேட் ஆயிட்ட மக்கா. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், நீ வரல, அதான் படுத்துட்டேன் பார்த்துக்க.
ஆமாம்மா, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். தங்கச்சி எங்க?
ரேவதி கிளம்பி கிளம்பின்னு சொல்லிட்டு இருக்கியாம்மா. இங்க பாவம், எனக்கு அங்க விடறதுக்கு மனசு இல்ல.
என்னம்மா, என்னாச்சா?
வேற என்ன மக்கா ஆகும், அங்க ஒரே மாமியார் தொல்லையா, எப்ப பார்த்தாலும் கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்காளாம் மக்கா. பிள்ளைய காலையில கொஞ்ச நேரம் கூட உறங்க விடியது கிடையாதாம்.
என்னம்மா, என்ன சொல்றிய? உறங்க விட்டது கிடையாதா?
ஆமா மோனே, காலையிலேயே எழும்பி பிள்ளைகிட்ட வேலையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடுவான் மாமியார். ஆனா இங்க பாரு, ரெண்டு மருமகளா நான் எழும்பி இவ்வளோ நேராச்சு, ஒரு காப்பி தண்ணி கூட எனக்கு வச்சு தரல மக்கா.
நான் உமால எழுப்பி விடியம்மா.
இருக்கட்டு, இப்ப நான் சொன்னதால நீ போய் எழுப்பி விடண்டாம். நீ என் வீட்டுல இருந்து பார்த்தாதானமா தெரியும் என்னை எப்படி பார்த்துக்கிட்டாலோ எடுக்காலோ. நீ என்னத்த சொல்ல, நம்ம வீட்டுக்கு வந்தவளும் ரெண்டு பேரும் நிம்மதியான வாழ்க்கை. என் பிள்ளைய பாரு, காலையிலேயே மாமியாருக்கு தொல்லை தாங்க முடியல. நீ என்னம்மா இப்படி இருக்கு?
காலையில எழும்பி ஒரு கப்பு காப்பி போட்டு கொடுக்க என்ன? மோளுக்கு மேலேயும் தப்பு இருக்கு இல்லையம்மா? சும்மா மாமியாரே மாமியாரேன்னு சொல்லிட்டு இருக்காதுங்க.
என்ன இவன் இப்படி பேசியா? ஆ ஆ தப்பு இருக்கு, இருந்தாலும் கொஞ்ச நேரம் உறங்க விடல. பச்சை பிள்ளை வேற வச்சிருக்கியாலேம்மா. இங்க நம்ம வீட்டுக்கு வந்தா வசந்திகா வீட்டுல இருந்தா பாதி நேரம் அவளை வீட்லயே காணல. அப்படியே வீட்டுல இல்லாம இருந்தவா ஏதாவது சாப்பாடு கீப்பாடு அடுத்த வீட்டுல இருந்து வாங்கி தந்து சமாளிக்க. உன் வீட்டுக்கு வந்தா உன் பொண்டாட்டி நான் ஏதாவது கேட்டுருவேன் எடுத்துருவேன்னு பொசுக்கு பொசுக்குன்னு மயங்கி மயங்கி விழியாமா.
என்னம்மா சொல்றிய? மயங்கி விழியாளா?
ஆமா, இந்த கதையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எங்க மாமியாரும் மைனியாருக்கும் நல்லா இருந்தா ஏதாவது அவிச்சு கொடுக்கணும் எடுக்கணும் நீ நடிச்சுக்கிட்டு தெரியாது. என்னத்த சொல்லதுக்கு மோனே?
நீங்க எதுக்கும் வருத்தப்படாதுங்கம்மா. நீங்க இனி அங்கெல்லாம் தங்கச்சியில போய் நிக்கண்டாம், இங்கே மாறி மாறி நில்லுங்க. நான் உமாளவை எழுப்பியேன்.
சரிம்மா போ, போய் அவளை எழுப்பி விடு. நான் அங்க போய் வசந்திய போய் பாக்கேன்.
ஆ சரிம்மா. ஏன் உமாலும் மைனியும் இப்படி பண்ணிட்டு இருக்காவ? எங்க அம்மையை ரெண்டாயிரம் பார்க்க முடியாதா என்ன? உமா, உமா.
எங்க ஏன்?
என்ன உமா, காலையில எழும்பி ஒரு டீ போட முடியாதா உன்னால?
எங்க இப்பதானே எழும்புனேன், நான் வாரேன். காலையிலேயே குதிக்காதுங்க, வாரேன்.
நான் ஒன்றும் குதிக்கல. நீ ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கா? அம்மா வேற இருக்காவ இல்லையா? ஒரு டீ போட்டு கொடுக்கறதா என்ன?
ஏங்க நான் போட்டு கொடுக்க மாட்டேனே சொன்னேன். உறக்கத்துலேருந்தே இப்பதான் எழும்புனேன். வாரேங்க, கொஞ்ச நேரம் உட்கார சொல்லுங்க.
அம்மா ஒரு கப் டீ குடிக்கலாம் நீங்க வந்தாவ. இங்க ஒன்றும் இல்லாதோன்னு மறுபடியும் மைனிகை வீட்டுக்கே பிரிக்காவ. அவிய வந்து பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி கொடுத்து சமாளிக்கவ. என்ன பழக்கம் இதுன்னு எனக்கு தெரியல உமா. இங்க பாரு உமா, அம்மைய பாக்குறதுல எடுக்கிறதுல ஏதாவது குற்றம் குறை உன் மேல வந்துச்சுன்னு நினைச்சுக்க, நான் நானா இருக்க மாட்டேன்.
என்ன என்ன சவுண்டு விடியா? நீ நீயா இருக்க மாட்டியனா? முகத்துல முகமுடி வாங்கி போட்டுக்கிட்டு வேற ஆளாயிரு. இங்க பாரு, இந்த சவுண்டு போட்டு மிரட்டுற வேலையில என்கிட்ட வேண்டாம் பாத்துக்க செல்வா.
செல்வா? மீ செல்வா?
ஆமா, உன் பேர் அதுதானே. இங்க பாரு, தேவையில்லாம உங்க அம்மா சொல்லியதை கேட்டுட்டு என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்காத. எப்பவும் கேட்டுட்டு இருக்க மாட்டேன்.
ச்சே, யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்ல முடியல. யாரு என்ன சொன்னாலும் நம்மகிட்டே எரிஞ்சு விழியாவ.
காலையில வந்து கிளவி என்ன பத்த வச்சுன்னு தெரியல. மணி 5 தான் ஆகுது, அதுக்குள்ளால எழுப்பி விட்டாச்சு. ச்சே. உமா வாங்க. ஏன் சிரிச்சுக்கிட்டே வாரிய? என்னடா மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா? கிழவி இந்த வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு, என்ன சொல்லுச்சு? என்னத்தை இளக்கி விட்டாவளோ அம்மா. காலையில வந்துட்டு தான் போயிருக்கு. இவன் என்கிட்ட வந்து தைய தக்க தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான்க்கா. என்னத்த பண்ணனே தெரியல. ஓஹோ, கதை அப்படியா? அதனாலதான் இங்க இருந்து கிராஸ் பண்ணி போகும்போது என்ன பார்த்து கிழவி நக்கலா ஒரு சிரிப்பு வேற சிரிச்சிட்டு போச்சு பாத்துக்க. என்னக்கா பண்ணதுக்கு இப்படி வந்து தொந்தரவா இருக்கு? சரி, மாமியார நம்ம பார்க்கலாம், அது நம்ம கடமை. இவ்வளோ ரெண்டரை ஏன் இங்க வந்து கிடைக்காளுவ? அத முதல்ல எவனாவது யோசிக்கான பாருங்க. இழுவ இழுவ, நம்ம ரெண்டு பேருக்கும் தான் அவிய நாத்த நாரு. நம்ம வீட்டுக்காரங்களுக்கு தங்கச்சி இல்லையா, விட்டா கொடுப்பானுவ. அதுக்காக காலில் ஒரு காப்பி கூட போட முடியாதாக்கா? என்ன முன்னாடி மாதிரி விறகு எடுத்து அடுப்புல வச்சு தீய பத்த வச்சு பானைய வச்சு அப்புறமா அது கொதிக்கணும். இங்க வந்து கேஸ்ல ஊத்தி வச்சு இப்படின்னு வைக்கக்குள்ள அது கொதிக்க போகுது. அதுல வேற நம்ம ரெண்டு பேரும் போனாதான் காப்பி கொதிக்குமா? கடுப்பா இருக்கு காலையில எனக்கு. விடுமா விடு, முதல்ல நம்ம ரெண்டு பிரிஞ்சிருக்கிறத விட சேர்ந்திருந்து இவ்வளோ ரெண்டு பேரையும் முதல்ல வீட்டுல இருந்து அனுப்பக்கூடிய வழியை பார்ப்போம். எப்படி? ஆமாக்கா, அதுதான் கரெக்ட். இவ்வளோ ரெண்டு வீட்டுல இருந்து போனான்னா கிளவி மட்டும்தான் கண்டிப்பா நம்மகிட்ட பாசமா இருக்கும். சூப்பருமா. முதல்ல இவ ரெண்டையும் எப்படி துரத்துறதுன்னே பார்ப்போம். என்னக்கா பண்ணதுக்கு ஐடியா என்னன்னா, ரேவதி மாமியாரை பார்த்து கொஞ்சம் பயப்படுவா. நம்ம ரேவதிக்கு மாமியாருக்கு ஃபோன் பண்ணி வேற யாரையோ மாதிரி பேசி இவ்வளவு மெதுவா அங்க கிளப்பக்கூடிய வழியை பார்ப்போமா? அது எப்படிக்கா முடியும்? வேற யாரையோ மாதிரி பேசினா அவிய எப்படி அனுப்பி வைப்பாவ? ஐடியாவுக்கு தான் நமக்கு இருக்காளே சின்ன பொண்ணு. வா, முதல்ல அவளை போய் பார்ப்போம். கண்டிப்பா அவ ஐடியா தருவா. சூப்பர்க்கா, இதுதான் நல்ல வழின்னு நினைக்கேன். எப்பாடுபட்டாவது இன்னைக்கு இவளை வீட்டுல இருந்து முதல்ல துரத்தணும்க்கா. கண்டிப்பா இழுவ, கண்டிப்பா. பாத்தியா, இந்த பார்வதிக்கு எவ்வளவு திமிரு இருந்தனா நம்மள வெளியே போன்னு சொல்லாம சொல்லி விட்டுட்டா பாரா. நீங்க வேற, நீங்க கூப்பிட்டே நான் வேற வந்தேன். அவமானப்படுத்தாத குறைய அவமானப்படுத்திட்டா. ச்சே, எதுக்கு போயிட்டோனியே ஆயிட்டு. என்ன பேச்சு பேசியாம பொம்பளை. இருந்தாலும் இவ்வளவு பேச்சு ஆவாதுக்கா. என்ன இவ்வளவு ரெண்டு இங்க நிக்காளுவ? எக்கா வா, இப்பதான் வர நேரம் கிடைச்சா. வா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துடக் கூடாதா? நல்ல ஒரு கூத்து நடந்து. கூத்து நடந்தா என்னக்கா, என்ன சொல்றிய? ஆமா, என்னத்த சொல்லதுக்கு, எல்லாள்கிட்டையும் அடியும் பிடியும் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கு. அடியும் பிடியுமா? யாருக்கா? யார் அடிச்ச உங்களை? உங்களை அடிச்சுக்கிட்டு இந்த ஊர்ல யாரு தைரியமா இருக்கா? அடிச்சாத குறைதாமா, என்னத்த சொல்லக்கு. பார்வதிக்கு வீட்டுக்கு போனோமா, அதத்தான் அவ அப்படி சொல்லியா. என்ன மாதிரி மூஞ்ச காட்டியா தெரியுமா? ச்சே, போயிட்டோமேனு ஆயிட்டு பாத்துக்க. யாரு பார்வதியா? அவ பழைய பார்வதின்னு நின்னு பேசுவா. இப்ப புது பணக்காரி பார்வதி இல்லையா, அவ நின்னா பேசுவா? மருமகன் வந்த நாள்ல இருந்தே ஃபுல்லா அடுப்பங்கரையில தான் வேலை பாத்துக்க. என்னதான் சமைப்பாவோ எடுப்பாவோன்னு தெரியலம்மா. எனி டைம் அடுப்பங்கரையில தீ எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு பாத்துக்க. ஆமா, இவ்வளவு நாளாவே ஒரு சிக்கன் மட்டன் ஏதாவது எடுத்திருப்பாளா? இப்ப மருமகன் வந்துட்டான் இல்லையா, எல்லாம் வாங்கி கொடுப்பான், நல்லா சாப்பிடலாம் இல்லையா? அதனால தான் அடுப்பங்கரையில கிடைக்க. வேற என்ன, அவ என்னத்தையும் சாப்பிட்டுட்டு எடுக்கட்டி என்னத்தை தின்னுட்டு போட்டேம்மா. ஆனா நம்ம கிட்ட ஒரு வீட்டுக்கு வந்தவிகிட்ட ஒரு மாதிரி மூஞ்ச காட்டி விட்டுட்டா பாரு. இவ்வளவு வீட்டோடதெல்லாம் போயிட்டனேன்னு ஆயிட்டு. ச்சே, ஏன் அவிய போயிட்டாவ? பின்ன போற வீட்டோட போனோமா சும்மா நின்னோமான்னு வரணும். அது எத்தனை பவுனு இது எத்தனை பவுனு இது கல்யாணத்தோட உண்டா எடுத்தான்னு கேட்டா யாருக்கா இருந்தாலும் கோபம் தானே வரும். இவ என்ன குறை செஞ்சு பட்டவளா?
அதானே, யாருக்குனாலும் கோவம் தான் வரும். இவ ஏதாவது கேட்டிருப்பா, அவ மூஞ்ச காட்டியிருப்பா. அதுக்கு இப்படி ஆடிக்கிட்டு போகுது. நம்ம ஏதாவது சொன்னா நம்ம கிட்ட ஆட்டத்துக்கு வரவளுவ. ஆமா, கேட்க நினைச்சேன், பென்ஷன் உனக்கு வருதா எப்படி? அதை ஏன்க்கா கேக்குறிய? வார பென்ஷனை என் மருமக எனக்கு தெரியாமலே எடுக்க பார்த்துக்கிடுங்க. அவ எப்படி எடுக்க முடியும்? நீ தானே பேங்க்ல போய் எடுக்கணும். பேங்குக்கு நான் போகும்போதே என் கூட இல்லையா வரேன்? அப்ப எப்படி என் கையில கிடைக்கும்? அவளே எல்லாத்தையும் வாங்கி அடிக்காக்கா. ஐயே, அதெல்லாம் நீ எதுக்கு கொடுத்துட்டு? சும்மா இரு, அதெல்லாம் கொடுக்காத.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.